வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து பச்சை மிளகாய் வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாற்றுலேருந்து எப்படி வளர்க்குறது அப்படின்றத நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வந்து நாற்று வந்து எப்படி உருவாக்குறேன் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடியே நான் பச்சை மிளகாய் வந்து எப்படி விதையிலேருந்து நாற்று உருவாக்குறதுன்றத வீடியோ போட்டிருந்தேன், சேனலில் இருக்குது. இருந்தாலும் கூட நிறைய பேருக்கு பச்சை மிளகாய் வரமாட்டேங்குதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு அந்த முத்தன விதைகளாக பார்த்து நம்ம விதைக்கிறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே பச்சை மிளகா வரும். எனக்கு என்னன்னு தெரில, பச்சை மிளகாவே வரவே மாட்டேங்குது அப்படின்லாம் என்கிட்ட கமெண்ட் பண்ணி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அதனால தான் சொல்கிறேன், விதைகளை ரொம்ப முத்தின விதைகளை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் விதைச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லா பச்சை மிளகாவுமே விளைஞ்சி வந்துடும். இப்போ நான் வந்து நிறைய எனக்கு வந்து பச்சை மிளகாய் நிறைய நான் நாற்றுகள் வச்சு நிறைய அறுவடையும் பண்ணியிருக்கேன். என்னுடைய சேனல்லையும் இருக்குது. அது எப்படிலாம் எனக்கு பச்சை மிளகாய் வந்து விளைஞ்சி வந்திருக்குன்றது நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுன்ட்டு. வீட்டுக்கு காய்கறி வாங்க போயிருந்தேங்க. அங்கே வந்து பச்சை மிளகா வாங்க போகும்போது அங்கே ஒரு 2 பச்சை மிளகா மட்டும் என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்தது. பார்க்கும்போது அப்படியே கண்ணை பறிக்கிற கலரும், அதை வந்து எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் விளைவிச்சா நம்ம தோட்டத்தில் அதை வந்து பச்சை மிளகாயை செடியாக மாற்றலாம் அப்படின்ற எண்ணத்தோடவும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லி அந்த 2 பச்சை மிளகாயும் எடுத்து போட்டுட்டேன். அவர் எடை போடுறவர், என்னம்மா நீங்கள் பழுத்த பச்சை மிளகாலாம் எடுத்திருக்கீங்கன்னு அதை எடுக்க போனார். எடுக்காதீங்க, அது எனக்கு வேணும், அதை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லி போட்டு விட்டாரு. நான் சொன்னேன், அந்த 2 பச்சை மிளகாய் இதுதாங்க, என்னை கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு சொல்கிற மாதிரியே இருந்தது. அந்த கலர் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து விதை வந்து ரொம்ப முத்தன விதையாகவும் நல்லா வளரக்கூடிய விதையாகவும் இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை வந்து நாற்று விடுறதுக்காக இந்த பச்சை மிளகாயை எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நம்ம எப்படி விதைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு பார்ட் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா மண் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். கோகோ பீட்லாம் வந்து அதிகம் இல்லைங்க, இதில் மண் கலவை வந்து அதிகமாக இருக்குது. சில விதைகளுக்கு வந்து கோகோ பீட் வந்து அதிகமாக இருக்கணும், சில விதைகளுக்கு வந்து மண் நிறைய இருக்கணும். அது வந்து ஒரு சில செடிகளுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து மண் கலவையை ரெடி பண்ணுவேன். இந்த பச்சை மிளகாய்க்கு நிறைய மண் கலவை இருக்கிற மாதிரி ஒரு மண்ணை தேர்ந்தெடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பச்சை மிளகாய் தான் இப்போ நம்ம ரெண்டாக கீறிடலாம். இது நான் வந்து இந்த கலரை மட்டும் நான் பார்க்கலங்க. இது வந்து விதைக்கிறதுக்கான பச்சை மிளகா, இது கரெக்டான விதை அப்படின்னு நான் செலெக்ஷன் பண்ணதுக்கு இந்த கலர் மட்டும் காரணம் இல்லை, சைஸும் கூட பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து திரட்சியாக நல்ல வளர்ச்சியாக இருக்குது பாருங்கள். அதுவும் கூட இது வந்து நம்மளுக்கு நல்லாவே வந்து விளைஞ்சியும் வரும். அதே நேரத்தில் அறுவடையும் நிறைய கொடுக்கும். பச்சை மிளகாவும் சைஸும் நல்லா பெரிய சைஸாக இருக்கும் அப்படின்றதுனால மட்டும்தான் நான் இதை எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, விதைகள் பாருங்கள் எவ்வளோ வந்து முத்தலாக இருக்குது. இதை நம்ம விதைச்சிடலாம். சூப்பராக விளைஞ்சி வந்துடும் இது. ரொம்ப கவனமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேலை செய்யும்போது மறந்துட்டு எங்கேயாவது நீங்கள் கையிலையோ கால்லையோ முகத்துலையோ வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அன்னைய நாள் போச்சு, பயங்கரமாக எரியுங்க. இப்போ நான் இதை நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மாதிரி ஏதாவது ஒன்று கையில் தடவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நார்மலாக இருக்கணும். இல்லைன்னா பயங்கரமாக எரியும். இப்போ நான் ஃபுல்லாக விதைச்சி முடிச்சிட்டேன். ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், என்ன இது பச்சை மிளகா வந்து பழுத்த மிளகாயை அப்படியே விதைக்கிறாங்க, இதை காய வைக்கலையா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. கண்டிப்பாக காய வச்சு தான் போடலாம். ஆனால் இந்த பச்சை மிளகா வந்து ரொம்ப பழுத்து விதைகள் வந்து கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாமல் நல்லா காஞ்ச மாதிரி இருக்குங்க. அதனால தான் நான் காய வைக்காமல் டைரெக்டாக அப்படியே விதைச்சி விட்றேன். இது நல்லாவே முளைஞ்சி வந்துடும். அதனால் இந்த மாதிரி விதையாக இருந்தது, இந்த மாதிரி பழமாக இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக இப்படியே கூட விதைக்கலாம். அப்படி இல்லை கொஞ்சம் வந்து காயாக இருக்குது, பழுக்கலை இன்னும் சரியாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது ஃபுல்லாக நான் விதைச்சி முடிச்சிட்டேன். இது மேலே கொஞ்சம் நம்ம மண் தூவி விட்டுடலாம். மண் மட்டும் ரொம்ப கனமாக போட்டு விட்றாதீங்க, கொஞ்சம் சும்மா அந்த விதைகள் மூடுற அளவுக்கு இருந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம இது மேலே கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து விட்டுறலாம். ஒரு சில விதைகள் வந்து தண்ணியில் வந்து மேலே வந்துருச்சு, அதெல்லாம் உள்ளே அழுத்தி விட்டேன். அவ்வளோதாங்க, போதும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் தினமும் காலையில் கொஞ்சம் சாயந்தரம் கொஞ்சம் தண்ணி லேசாக தெளித்து விடுங்க, போதும். ரொம்பலாம் தண்ணியெலாம் தெளிச்சிடாதீங்க. இது முளைஞ்சி வந்துடும் சூப்பராக. இந்த நாற்றுகளை வச்சு நம்ம ஒரு மாடி தோட்டத்தில் நமக்கு வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாயை இந்த விதையிலிருந்தே நம்ம எடுத்துடலாம். பச்சை மிளகாய் நம்ம நாற்று விட்டுட்டோம், இது முளைஞ்சி வரட்டும் பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம தோட்டத்தில் தக்காளி கொஞ்சம் அறுவடை இருக்குது, கத்திரிக்காய் கொஞ்சம் அறுவடை இருக்குது. வாங்க அதையும் பார்ப்போம்.
ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளியும் கால் கிலோ கொஞ்சம் கம்மியாக கத்திரிக்காயும் கிடச்சிருக்கு இன்றைக்கி தோட்டத்துலேருந்து. சூப்பராக இருக்குது. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.